கொரோனா காலத்துல யாரா உணவு போட்டது? யார் சாப்பாடு போட்டா கொரோனா காலத்துல? இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் யார் போட்டது? அம்மா உணவகம். அந்த அம்மா உணவகத்தை பார்த்து இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு உணவகத்தை, அம்மா உணவகத்தை தொடங்கி இருக்கிறது. அம்மாவை பார்த்து இவன் சொல்றான், அந்த அம்மாவை போய் சப்பரணும். அப்புறம் என்ன பூதேவி நான் கேட்கிறேன், உன் கருணாநிதியே போய் சேர்ந்தான், அவனுக்கு என்ன நொட்ட கண்ணு பேனா? கருணாநிதியே போய் சேர்ந்தான், அவனுக்கு என்ன கலைஞர் பேர்ல நூலகம்? அந்த சர்க்காரியா ஊழல்வாதி கருணாநிதியே போய் சேர்ந்தான். அப்புறம் கருணாநிதி நூற்றாண்டு வளைவு, என்னடா வளைவு வந்து நொட்ட உனக்கு ஏன் வைக்கிற? அப்புறம் சமாதியில போய் வடை வைக்கிறோம், பொங்கல் வைக்கிறோம், இது சுண்டல் வைக்கிறோம். அது இல்லாம இங்க பக்கத்துல ஒருத்தன் வரான், ஆவாவேலு. அவன் போய் பஜனை போறான், ஜெயின் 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 பஜனை போறான். யார் கருணாநிதி கேக்குறாரா பஜனை? அவர் சுண்டல் சாப்பிட்டாரா? பொங்கல் சாப்பிட்டாரா? பேசுறது நாத்திகம். நம்மள ஏன்டா விபூதி வைக்கிற, குங்குமம் வைக்கிற? ராமர் என்ன எந்த இன்ஜினியர் காலேஜ்ல படிச்சவன் கேட்டவன் கருணாநிதி சமாதியில போய் சுண்டல் வைக்கிறான். அவன் கருணாநிதிக்கு அல்வா கொடுக்குறாங்க, கருணாநிதிக்கு அல்வா கொடுக்குறான்.